சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா பிஇஓ எக்ஸாம், வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இன்று நவம்பர் ஒன்று. ஸோ இந்த நவம்பர் மாதத்துல உங்களுக்கு இந்த தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் இருந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதற்கான தேர்வுன்னு சொல்லி டிஆர்பி ஆனது தன்னுடைய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கான குவாலிஃபிகேஷன், காலி பணியிடம், ஸோ இதற்கான சேலரி, ப்ராசஸ் எல்லாமே தெளிவாக நம்ம ஒரு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த வீடியோவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பி பிஇஓ எக்ஸாமை ஒவ்வொரு ஆசிரியர்களும் கிளியர் பண்ணணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலை கணக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வையுமே டிஆர்பி நடத்துவதற்கான அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆணை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதன்படி ஒவ்வொரு தேர்வுமே இருக்கும். இந்த காலத்தை ஆசிரியர்கள் சிறந்த முறையில் பயன்படுத்திக்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். அதை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு தேர்வுக்குமே நம்ம பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இந்த PGTRB எக்ஸாமை தொடர்ந்து நம்ம இந்த பிஇஓ எக்ஸாம் இருக்கும், அதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணி நம்ம ப்ராசஸ் பண்றோம். அதுல உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ், சரிங்களா, பிஇஓக்கு இப்போதான் நியூ சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த சிலபஸை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு யூனிட்டு, தமிழ் ஒரு யூனிட்டு, இங்கிலீஷ், மேக்ஸு, அடுத்து சயின்ஸு, சோசியலே ரெண்டு மூணு பிரிச்சுறாங்க. ஹிஸ்ட்ரி, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் ஒன்று, அடுத்து பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் ஒன்று, ஜாக்ரஃபி, ஃபிசிக்கல் ஜாக்ரஃபின்ட்டு, அடுத்து ஜிகே, சைல்டு பெடகாஜின்ட்டு சைக்காலஜின்னு சொல்லி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு யூனிட்டு. ஸோ அந்த எட்டு யூனிட்டை முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தேர்டு பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த தேர்ட் பேஜில் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கான இருநூறு தேர்வுகளுக்கான டெஸ்ட், ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்குறோம், ப்ராக்டிஸ் கிளாஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு இந்த ப்ராசஸை நம்ம பண்ணி கொடுத்துறோம். இதை முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்தில் இந்த பிஇஓ எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணிடலாம். இதில் நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஸ்டின்ஸ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறது தான் தொடர்ச்சியாக ஆசிரியர்களுடைய வேண்டுகோள். ஏன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் மெட்டீரியலுங்கும் போது காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் இந்த தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடியவங்க. ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான குவாலிஃபிகேஷன் யூஜிங்கிறதுனால அந்த டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு வினாக்கள் இருக்கும். அப்படிங்கையில அந்த யூஜி ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் பேங்க் வேணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயன்படுத்த முடியாத ஆசிரியர்களுக்கு, அதுவுமே யூஜி பிஜி தரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா fifty thousand question and answer நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த பிஇஓ எக்ஸாமில் கிளியர் பண்ணணும்னு சொல்லி முழு முயற்சியாக பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஐம்பதாயிரம் வினா விடைகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் பாடம், தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய வினாக்கள் பதினாறு வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ அந்த பதினாறு வினாக்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்தாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் பதினாறு வினாக்கள் கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினைந்தாயிரம் வினாக்கள் சயின்ஸில். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு சொல்லி சயின்ஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு சோசியலில் கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி எஜுகேஷன் சாரி சைக்காலஜி அதாவது சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டென் யூனிட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த டென் யூனிட்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சைக்காலஜிக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை டோட்டலாக உங்களுக்கு கால்குலேட் பண்ணும்போது ஃபிஃப்டி தௌசண்டை தாண்டி போகக்கூடிய வாய்ப்பு தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு கொஸ்டின்ஸ் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடியது. ஸோ இதை முழுவதுமே நம்ம ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதற்கு ஆசிரியர்கள் என்ன பண்ணணும் சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ் பிளே ஸ்டோரில் போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, டைப் பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு போதும்.
சரிங்களா? ஸோ இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த ஃபோன் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா சுபி குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டீங்கன்னா அந்த குரூப்பில் உங்களை நம்ம ஆட் பண்ணிடுவோம். இந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஆட் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸுக்கு மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மொபைல் ஆப்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வேற எந்த அமௌண்ட்டும் நீங்கள் கட்ட வேண்டியது வராது. ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் ஆப்ஸ்லேயே கொடுத்துறோம். அது போக ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துறோம். இந்த சுபி குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா பிஜி யூஜி ஸ்டாண்டர்ட் புக்கு, நம்மளுக்கு மூல புக்கு தான். ஏன்னா பிஜி யூஜி ஸ்டாண்டர்டில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குங்கிறதுனால அந்த இம்பார்ட்டன்ஸ் புக்ஸோட பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்போ அந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணி புக்கை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்து படிச்சுட்டு இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டின்ஸையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே யூஜி பிஜி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும். ஸோ இது குறிப்பிட்ட காலங்கிறது கிடையாது. மொபைல் ஆப்ஷன் நீங்கள் உங்கள் மொபைலில் வச்சிருக்கிறது வரைக்கும் லைஃப் டைமாக இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் டோட்டலாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஜியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஜியாக இருக்கட்டும், ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மந்தப்பட்ட எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னு சொன்னாலும் சரி, அதே மாதிரி டெட் எக்ஸாம் ஆனாலும் சரி, ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிஜி யூஜி ஸோ இந்த மாதிரியான தேர்விற்கும் இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஸ்டாண்டர்டாக நம்ம புக்கில் இருந்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து மூல புக்கில் இருந்து நம்ம எடுத்திருக்கிறதுனால இதை டோட்டலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை மெயினாக பயன்படுத்திக்கோங்க. ஃப்ரீ வெர்ஷனில் மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஜாயின் பண்ணி மொபைல் ஆப்ஸை எப்படி அக்சஸ் பண்ணணும், ஸோ அதனை குறித்த ஒரு தெளிவான தகவல் அடுத்து ஒரு வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நம்ம ஃப்ரீயாக உங்களுக்கு டோட்டலாக நூற்றம்பது கொஸ்டின்ஸுக்கும் நம்ம என்ன செய்கிறோம், Question Bank கொடுக்குறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பிஇஓ எக்ஸாம்ங்கிறது எளிமையாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.